அரசியல் காரணங்களுக்காகவே இந்திய நீதி பயணத்திற்கு பாஜக ஆளும் அசாம் அரசு அனுமதி மறுப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. காங்கிரஸ் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் இடையிலான கூட்டணி சுமூகமாக உள்ளதாகவும் விளக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் அமைச்சரவை கூட்டம். வேலைவாய்ப்பில் மகளிருக்கு முன்னுரிமை வழங்கும் மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல். தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் மீதான இறக்குமதி வரி பதினோரு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக உயர்வு. ஒன்றிய அரசின் நடவடிக்கையால் தங்கத்தின் விலை மேலும் உயரும் என தகவல். தொழிலாளர்கள், விவசாயிகள் உள்ளிட்டோரிடம் கலந்து ஆலோசித்து நாடாளுமன்ற திமுக தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்படும். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தலைவர் கனிமொழி எம்பி அறிவிப்பு. சென்னையில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திமுக மாணவர் அணி மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் கூட்டம். மாணவர் அணி ஆக்க பணிகள் குறித்து விவாதிக்கப்படும் என மாணவர் அணி செயலாளர் சி பி எம் பி எழிலரசன் அறிவிப்பு. திமுக இளைஞரணி மாநாட்டின் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலிலும் எதிரொலிக்கட்டும். பாசிஸ்டுகளுக்கு முடிவு கட்டி அடிமைகளை புறந்தள்ளி இந்தியா கூட்டணியின் வெற்றியை தலைவர் கரங்களில் சேர்ப்போம். இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சூளுரை. மிசோரமில் மியான்மர் ராணுவ விமானம் விழுந்து விபத்து. வனப்பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கியதில் ஆறு பேர் படுகாயம். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பதிமூன்று மண்டலங்களில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம்கள். முகாமில் கோரிக்கை மனுக்களை அளித்த மக்கள்.